வந்திருக்கீங்க சொல்லுங்கம்மா. ஒகேனக்கல் வந்திருக்கீங்களா? ரைட்மா, எல்லாம் பாய் சொல்லுங்கம்மா. அப்படியே பாய். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக விறகு அடுப்பு தான் சமைக்கிறாங்க. அப்படியே அப்படியே பாருங்க, விறகு அடுப்பு தான் ஃபுல்லாக இந்த சமையல் ஆகுது பாருங்க. விறகு அடுப்பில் சாதம் இங்கே வேகுது. இங்கே வந்து சிக்கன் குழம்பு வேகுது விறகு அடுப்பில். ஃபுல்லாக விறகு அடுப்பு தான் இங்கே. நல்ல கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ் ஒகேனக்கல்ல. எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். அதுவும் இல்லாமல் நீ ஞாயிற்றுக்கிழமை வேறு, சண்டே வேறு இன்னைக்கு. நல்ல கூட்டம் ஒகேனக்கல்ல. ஃப்ரெண்ட்ஸ் மீன் பாருங்க, ஒகேனக்கல் மீன் எல்லாம் ஏரி மீன் தான்.
வெட்டி கொடுப்பா. காசு கொடுத்தா என்ன வரான்? காசு கொடுப்பா.
ஏரி கெளுத்தி எல்லாம் பெரிய பெரிய மீனாக இருக்கு பாருங்க. ஆற்று வாழையா மீன் பேர், லோகு ஆற்று வாழை. ஒவ்வொரு பேராக சொல்கிறாங்க, மீன் பேரில் ஒவ்வொரு பேராக சொல்கிறாங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்க. விறகு அடுப்பு சமையல் தான் இங்கெல்லாம். மீனா கெண்டை மீன் தானே இது? கெண்டை மீன் தானே? ஏரி கெண்டை. ஃப்ரெண்ட்ஸ் கூழ் விற்கிறாங்க பாருங்க. எங்கள் கூழ் 20 ரூபா ஒரு சொம்பு, 20 ரூபா கூழ்.
ஒரு சொம்பு 20 ரூபாய்.
ஒரு சொம்பு 20 ரூபா கூழ். அம்மா குடிக்கிறீங்களா? கூழ் குடிக்கிறீங்களா? கூழ் குடிக்கிறீங்களா? இந்த ஒரு சொம்பு 20 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். கம்மங்கூழாம்மா இது?
இல்ல கேழ்வரகு.
கேழ்வரகு கூழ்.
இதெல்லாம் ஏரி மீன் தான், கெண்டை மீன் வாங்க.
இதெல்லாம் ஏரி மீன் தான். கெண்டை கெண்டை ஜிலேபி இல்லாமா இது?
ஏரி வவால்.
ஏரி வவ்வால். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் மீன் எல்லாம் கட் பண்ணுற இடம். ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பெரிய மீன் பாருங்களேன். பெரிய பெரிய மீனாக இருக்குது. அம்மா அடியோ அம்மா எவ்வளோ பெருசாக இருக்குது அம்மா மீன்.
ம் ம்
ஆ ஐயோ, ஆ என்ன மீன்மா இது?
நல்லா இருக்கும்ப்பா. இதெல்லாம் பொடி, இதெல்லாம். ஏம்மா இந்த மீன் பேர் என்னம்மா? என்ன மீன்?
லோகா?
லோகு. லோகு.
லோகு கட்லா. பெரிய கட்லாவா இது?
ஏப்பா இது லோகா.
இது பெரிய கட்லாவா?
ஆஹா.
இதெல்லாம் பெரிய பெரிய கட்லா.
அந்த சின்ன இது என்ன மீன்?
ஃப்ரெண்ட்ஸ், வறுத்த மீன் ரெடியாக இருக்குது. வாங்க சுட சுட சாப்பிட்லாம்.
ரெடியா இருக்கு வா.
ரெடியாக இருக்குன்றாங்க பாருங்க அம்மாவே.
ரெடியா இருக்கு வாப்பா.
இந்த எண்ணெய்லேயும் பொரியுது பாருங்க. அப்படியே ஃபுல்லாக விறகு அடுப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுலயே பொரிச்சு.
இங்கெல்லாம் ஒகேனக்கல்ல ஃபுல்லாக விறகு அடுப்பு தான் சமையல்லாம். குழம்பு ரெடியாக ஊற்றுறாங்க பாருங்கள் பக்கெட்டில். அடுப்புலாம் சும்மா கன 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 ஏறுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் குரங்கு பாருங்க, குரங்கு பாருங்க.
ஆட்டுக்கல்ல அரைச்சு குழம்பு வைக்கிறது.
ஆ பாருங்க,
ஆட்டுக்கல்.
ஆட்டுக்கல்ல அரைச்சி இங்கே குழம்பு வைக்கிறாங்களாம்.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், பரிசலில் இங்கே தான் டோக்கன் எடுக்கணும். அங்கே பாருங்க போர்டு போட்டிருக்காங்க, எல்லாம் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், பரிசல் பாருங்கள். இப்போ இந்த பரிசில் தான் நாங்கள் போக போகிறோம். பாருங்கள், ஃபுல்லாக பரிசல் தான். சூப்பராக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க, கூட வந்தவருடைய கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் புடின்னு போயிட்டு அந்த குரங்கு குடிக்குது. ஒரு குட்டி பையன் வந்தான், கூட கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில கொண்டு வந்தான். இந்த குரங்கு அவன்கிட்ட இருந்து புடின்னு போயிட்டு குடிக்குது. ஓய், குட்டி பையன் புடின்னு போயிட்டியா? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள்லாம் பரிசில் போகிறதுக்காக இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பாருங்க, பரிசில் கொண்டு போகிறாங்க பாருங்க. அப்படியே மலையும் பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இன்னும் ஒன்று, நீங்கள் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டோம், பயங்கர கூட்டமாக இருக்குது. நீங்கள் வந்தால் கொஞ்சம் சாதனை நல்லா வாங்க, கூட்டம் காலியாக இருக்கும், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம். இப்போ ஒரே கூட்டமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், சாந்தி பாட்டி பரிசில் ஏற்றாங்க.
இது குழந்தை தானே, நான் மடிதான் பிரச்சனை. இன்னொரு ஆள் ஏறி பண்ணுங்க. இருங்க, அவங்க வர ஆள் வராங்க.
எங்களை புடி, எங்களை புடி.
அவங்க திலீப் நீ வா.
இருக்கு. பரிசில் ஏறிட்டீங்களா?
என் கூட வாடா.
ஆமா.
வா. பெருமா அனுப்புங்க.
டேய் குட்டி பையா,
ஹாய் ஹாய் சார், இங்க பாருங்க, இங்க மாமா.
ஏய் பரிசில் ஏற்றியா? ஆய்
படகு பரிசு
அம்மா.
படகு சவாரி ஏறுட்டுப்பா. இட்டு போறாங்கப்பா எங்களை. தென்னமா கட்டு.
ஆ விட்டாங்க விட்டாங்க. பார்த்து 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 வாங்கம்மா, பார்த்து வாங்கம்மா.
பாரு, மாமா பாரு, கையாட்டு.
இங்க ஒண்ணு இருக்கா? அது இது.
இந்த இவர் தான் எங்களை பரிசல் கூட்டு போகிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், பரிசல் ஏறிட்டோம். இந்த இவர் தான் நம்மளை பரிசல் கூட்டு போகிறாரு.
இதுங்கண்ணா, நீங்க சந்தோஷம், நீங்க பட்டு நீங்க கொடுக்கறத உங்களுக்கு கொடுக்கணும். அவங்க அவங்க பரிசுல அவங்க அவங்க தான் கேட்பாங்க தலைவரா. நல்லா ரவுண்ட்லாம்.
எல்லாம் என்னைய ஃபைனலாக எடுமா.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஒகேனக்கல் வந்திருக்கோம். இப்போ பரிசில் போயிட்டுருக்கோம். இதை பாருங்க, அம்மா நான் எங்கள் கூட வந்தவங்களாம் போயிட்டுருக்கோம். இவர் தான் எங்களை பரிசில் அப்படியே கூட்டு போயிட்டுருக்காரு.
அப்படியே ரவுண்டா சுத்தி எடுமா.
அங்கே பாருங்க, எத்தனை பேர் பாருங்க பாருங்க பரிசலில். நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கோம். ஒரே கூட்டமாக இருக்குது. நீங்கள் சாதனால வாங்க. சாதனா வந்தால் கொஞ்சம் காலியாக இருக்குமாண்ணா? காலியாக இருக்குமா? ஞாயிற்றுக்கிழமை வரதுக்கு கூட்டமாக இருக்குது. Bye friends, bye friends, bye bye bye.
வாங்க, எல்லாரும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க ஜாலியா.
ம்.
அவ்வளவுதான். என்ன எடுத்துன்னு போக போறோம் நாளைக்கு?
நீங்க பேசுங்க.
அங்கே பாரு, அங்கே பார்க்குறாரு.
இருத்தோ இங்க பாரு, ஆயா பாரு, ஆயா பாரு, தோட்டதா தம்பி.
Okay okay.
தேங்க்ஸ்மா.
இது போடுற நீ
இந்த மலை ஏத்தியாப்பா?
வாட்ஸ்அப் போடு பார்க்கலாம்.
ஆ, எடுத்தம்மா. ம்.
நல்லாக்கா?
ஆ, ஆழம் 50 அடி ஆழமா இதெல்லாம்?
50 அடி.
ஃப்ரெண்ட்ஸ், 50 அடி ஆழமா இதெல்லாம்?
நான் தண்ணி தொட்டுட்டேன்.
தண்ணியை தொட்டுட்டியா? ஏ, தண்ணியை தொட்டுட்டானா? நல்லா ஜாலியாக இருக்குதாம்மா?
ம்.
ஜாலியாக இருக்குது. ஒரு பக்கம் பயமாக இருக்குது, ஜாலியாக இருக்குது இல்லை?
ஒன்றும் பயலனா என்னன்னா.
பயமே இல்லைன்றாரு
எல்லாரும் மேல
பயமே இல்லாம என்ன
போட்டுக்காரு.
பாரு, அங்க பாரு மேல எல்லாரும் எல்லாரையும் பாரு.
கிடக்குது எல்லாருக்கும் அந்த தான் நம்மளுக்கு கடவுள்.
அங்க பாரு மேல எல்லாரையும். நம்ம ஆளுங்க வந்துட்டாங்க பாருங்க பாருங்க வாங்க.
எல்லாம் ஒரு ஹாய் சொல்லுங்க அப்படியே.
ஹாய் பாருங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய். பாருங்க, எங்க கூட வந்தவங்க பின்னாடியே வராங்க பரிசல்ல.
தம்பி கையிட.
எங்க கூட வந்தவங்க வராங்க.
ம்.
எல்லாம் நாங்க ஒரு 100 பேருக்கு வந்திருக்கிறோம்.
100 பேர்.
100 பேர் வந்திருக்கிறோம்.
பாய் சொல்லுங்க, பாய்.
பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க பரிசலில் போயிட்டுருக்கோம் நாங்கள். ஹாய் சொல்லுங்கம்மா அப்படியே.
கொஞ்சம் தண்ணி குடிக்கல, கொஞ்சம் தண்ணி குடி.
அம்மா அப்படியே பாருங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
எதுக்கு வெயில் அடிக்க ஒன்றும் தெரியல. நல்லா ஒகேனக்கல்லையும் நல்ல வேலை.
வெயில் வெயில்.
மெட்ராஸ் தான் வெயில்னு பார்த்தா ஒகேனக்கல்லையும் நல்லா வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நல்ல வெயில் தான்.
போகணும்டா. ஆல்ரெடி இங்க சண்டை போனோம்.
ஹாய் சொல்லுங்க அப்படியே.
அவங்க ஸ்பீடா போறாங்க. அவங்க மேல நம்ம தண்ணி அடிக்கணும்.
ஹாய்.
இல்ல ஃபுல் தண்ணியும் டொம்மால வச்சிடலாம். ஓகேவா?
அவங்க முன்னாடி போயிட்டாங்க.
அவங்க முன்னாடி போனாலும் நம்ம அவங்க வரும்போது அவங்க நிக்குவாங்களா, அப்ப போய் அடிச்சிடலாம். இதை வைக்கிறாங்க பாரு. அவங்க ஸ்பீடா போறக்குள்ள நம்மளும் ஸ்பீடா போய் நம்ம தண்ணி அடிக்கணும்.
ரோலிங்காக போகுது பரிசல்.
அவங்க ஸ்பீடா போறாங்க, நம்ம ஸ்பீடா போறோம்.
பரிசலில் வந்தோம். வறுத்த மீன்லாம் விற்றாங்க, சாப்பிட்டோம்.
அவங்க மேல ஏறி அவங்க உட்காந்து
என்னம்மா மீன் சாப்பிட்டோம்? வறுத்த மீன், ஜிலேபியா கெண்டையாம்மா?
ஜிலேபி கண்டை அது இது ஏதோ ஒன்று.
ஜிலேபி, கெண்டை. 4 மீன் 100 ரூபாவாம். 4 பீஸ் மீன்.
சீக்கிரம் வருது. அது உட்காந்து மீனை பாரு.
நெத்திலாம் கூட வைக்கிறாங்க.
இதோ நாங்கள் இந்த ஒரு பரிசில் நாங்கள் 4 பேர் போகிறோம். இது ஒரு குட்டி பையன், அவங்க அம்மா, இது ஒரு பாட்டி ஒருத்தவங்க, அப்புறமா நான், எங்கள் அம்மா, அப்புறமா இந்த போட்டு ஓட்டுறவர் தெரியுதா உங்களுக்கு?
கையை காமிச்சாலும் போடலாம். ஆய் ஆய் நாயா போற நீ?
போட்டு ஓட்டுறவர்.
ஆ பாய் இன்னும்
பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். நீங்களே இதில் வந்து என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லுங்கம்மா.
நல்லா ஜோரா தான் சொல்ல.
பாய் பாய் சொல்லுங்கம்மா.
பாய். வாங்க, நீங்களும் இது மாதிரி என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியா வாங்க.
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க. அப்படியே பாருங்கம்மா.
பாய்.
பாய் சொல்லுங்கம்மா. அப்படியே இருங்க, வந்துட்டோம் வந்துட்டோம். பாய் சொல்லுங்க. இல்லை இல்லை, வாங்க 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 வாங்க.
இன்னும் படாம பாத்துக்கிறேன். என் சப்பல நான் ஒண்ணு படா பாத்துக்கிறேன்.
பொறுமையா பொறுமையா பொறுமையா
பாருமா.
பொறுமையா பொறுமையா பொறுமையா. பரிசில் போயிட்டு வந்தாச்சா?
என்ஜாய் பண்ணிட்டோம்.
என்ஜாய் பண்ணியாச்சு.
என்ஜாய்.
ஏறுங்க, பொறுமையா ஏறுங்க. இந்த கல்லை பிடிச்சி போய் ஏறலாம். அவங்கள பிடிக்காதீங்கம்மா, நீங்க பிடிக்காதீங்க.
உட்காரு உட்காரு, உட்காந்து குளி.
அந்த ரெண்டு கூட டச் பண்ணுங்க அப்படியே. ரெண்டு கூட வருதா?
ஆ சரி, ஆ சரிடா. ஆ விட்றா. ஆமாம், ஆ சரிடா.
உங்க விரல மறைக்க கூடாதும்மா.
இந்த பாரு, இந்த பக்கம் காலியாகுது பாரு.
அவ்வளோதானா? டச் பண்ணிட்டா? டச் பண்ணிட்டா? 2-1 வந்துக்குது. 2-1. அப்படியா? சரி, அப்படியே விடு, அப்படியே இருக்கட்டும், விடு. விடு, அப்படியே விடு.
பாய். ரெண்டு பேரும் கட் பண்ணுங்க அப்படியே.
பண்ணுறது.